இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற அரிசி விலை உயர்வுக்கு மிக முக்கிய காரணம் திமுக தான் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்கிறேன். அடுத்ததா தேங்காய் எண்ணெய். இவங்க தேர்தல் அறிக்கையில் கொடுத்தாங்க, நாங்கள் பாமாயிலுக்கு மாற்றாக நாங்கள் ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெயை வழங்குவோம். மத்திய அரசு 110 ரூபா கொடுத்து கொப்பரை தேங்காயை கொள்முதல் செய்ய பணம் தருது. ஏறக்குறைய 1 லட்சம் மெட்ரிக் டன் போன முறை கொள்முதல் பண்ணி முழுமையாக வச்சிருக்கிறாங்க. மத்திய அரசு காட்டுகிற அக்கறையில் 1% கூட தேங்காய் விவசாயிகள் மீது, தென்னை விவசாயிகள் மீது தமிழக அரசு காமிக்கவில்லை. நாங்கள் பொங்கலுக்கு 2 தேங்காய் கொடுங்க, நீங்கள் ஏறக்குறைய 1 கோடி வீட்டுக்கு 2 தேங்காய் போச்சுன்னா ஒரு 2 கோடி தேங்காய் விற்பனை ஆகும். அல்லது தேங்காய் எண்ணெயை நீங்கள் விவசாய சங்கங்கள் மூலமாக, கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக நீங்கள் கொடுத்து அந்த எண்ணெயை நீங்கள் ரேஷன் கடையில் கொடுங்க, அதையும் செய்யலை. அமைச்சர் சக்கரபாணி எல்லாம் 2 முறை பேருக்கு சொன்னாங்க, நாங்கள் செய்வோம் செய்வோம்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் செய்யலை. இன்னைக்கு தேங்காவுடைய விலை 8 ரூபா, தேங்காய் பறிக்க கூலி 2 ரூபா, 6 ரூபாய்க்கு தேங்காய் விற்று எப்படி விவசாயி வாழ முடியும்? இன்னைக்கு 70% நாம் எண்ணெயை, பாமாயில, சமையல் எண்ணெயை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் தேங்காய் எண்ணெய் ஆட்டி நாம் பயன்படுத்தினாவே நம்முடைய உள்ளூர் அந்த அந்நிய செலவணிங்கிறது நம்முடைய வெளியிருந்து வாங்குறது குறையும். அதை பற்றி தமிழ்நாடு அரசு கவலைப்படலை. இன்னைக்கு பல இடங்களில் தேங்காய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தோப்பு இல்லை, விவசாயிகள் அப்படியே கொட்டி வச்சிருக்காங்க. அதனால் எங்களுடைய கோரிக்கையை இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு நிறைவேற்றாமல் விவசாயிகளை துன்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்ல போனால், எந்தெல்லாம் விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனை மீது அக்கறை காட்டாமல் கனிம வள கொள்ளையில் அதிகம் ஆர்வம் காட்டுகிறது திமுக. இன்னைக்கு தோண்டப்பட்ட பாறைகள், ஜல்லிகளால் இன்னைக்கு நிலத்தடி நீர்மட்டம் கடுமையாக குறைந்து விட்டது. பல தோப்புகளில் தென்னை மரங்கள் காய்கின்ற நிலைக்கு உருவாயிடுச்சு. அதனால திமுக அரசு விவசாயிகள் மீது அக்கறையற்ற அரசாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கரூர், திருப்பூர் 2 மாவட்டங்களில் மத்திய அரசு வழங்குகின்ற அந்த கரும்புக்கான ஊக்கத்தொகையை இன்னைக்கு வரைக்கும் வழங்காமல் இருக்காங்க. 195 ரூபா ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 மாவட்டங்களையும் இன்னும் ஊக்கத்தொகை வழங்கலை. கூடிய விரைவில் இந்த 2 மாவட்டங்கள்லையும் ஊக்கத்தொகை வழங்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி அங்கே இருக்கின்ற விவசாயிகளை ஒன்று திரட்டி அடுத்த ஒரு போராட்டத்தை மேற்கொள்ளும். இன்னொரு முக்கியமான விஷயம், திமுகவோட மெத்தனம்னு சொல்ல போனால் முல்லை பெரியார் அணையிலிருந்து தான் வைகை அணைக்கு தண்ணி வருது.
கடந்த 30 ஆண்டு காலமாக வைகை அணையை தூர்வாரப்படலை. 20 அடி வண்டல் மண் தேங்கி நிற்கிறது. அந்த மண்ணை எடுத்தாவே இன்னும் 2 போகம் தண்ணி பாயும். இன்னும் 2 போகம் தண்ணி பாய்ஞ்சா நெல் விளைச்சல் அதிகமாகும். நான் நேரடியாக போய் அந்த அணையை பார்வையிட்டு வந்தேன். பல முறை மனு கொடுத்தும் கூட வைகை அணையை தூர்வாருவதில் மெத்தனம் காட்டிக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இந்த அரசானது முழுமையாக விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுகிறது. வருகின்ற தேர்தலில் விவசாயிகள் திமுக அரசுக்கு தகுந்த பாடத்தை புகற்றுவார்கள். விவசாயிகள் மானியம் பெற்றுட்டு இருக்காங்க. சில மாற்றங்கள் செய்ய சொல்லி கேட்டிருக்கோம். அந்த பைப்போட சைஸ் எல்லாம் கொஞ்சம் குறைக்க சொல்லியிருக்கிறோம். அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக இன்னைக்கு தமிழக அரசு அந்த ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டத்தை தங்களுடைய சாதகமானவர்கள் மூலமாக செயல்படுத்துகிற காரணத்தால் பல இடங்களில் அது முழுமையாக விவசாயிகளுக்கு பலனளிக்கலை. ஏறக்குறைய நம்ம என்ன காஸ்ட்டுக்கு வாங்குறோமோ அதே காஸ்ட்டுக்கு தான் மானியத்தோடு கிடைக்குது. அதாவது தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை. இப்போ இன்றைக்கி அமுல் இன்றைக்கி உள்ளுக்குள்ளே பால் கொள்முதல் செய்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. விவசாயிகள் அமுலை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆவின் ஒரு காலத்தில் மிகச்சிறப்பாக இயங்கி கொண்டிருந்தது. இன்றைக்கி ஆவின் கடுமையான நட்டத்தில் இயங்குற நிலைமையில் இருக்குது. விவசாயிகளும் பெருசாக ஆர்வம் காமிக்கல. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தனியாருடைய பால் அவங்களுடைய விற்பனையை ஊக்குவிக்கிற மாதிரி அமுல் நிறுவனம் செயல்படலை. ஆனால் ஆவின் நிறுவனம் செயல்படுது. சரியாக பால் எடுக்கிறது இல்லை, விவசாயிகளை ஊக்குவிக்கிறது இல்லை. இன்னொன்று, விவசாயிகளுக்கு உரிய மாட்டு தீவனம், மாட்டுக்குரிய அந்த நோய் பாதுகாப்பு, அதுக்குரிய மாத்திரைகள், மருந்துகள் சரியான இடத்துல போய் நேரத்தில் போய் சேரதில்லை. பல முறை நீங்கள் மருத்துவரை அழைச்சா கூட அவங்க முறையான மருத்துவ உதவி செய்கிறதில்லை. இப்போ சமீபத்தில் நிறைய அம்மை நோய்கள் தாக்கப்பட்டது ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு முக்கியமான குறிப்பிட வேண்டிய விஷயம், மாடுகளை பால் கறக்கிறதுக்கு முதல்ல அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆட்கள் இருப்பாங்க. மாடுகளுக்கு பால் கறக்கிறதுக்கு ஆள் வேணும். ஏன்னா நீங்கள் ஒரு 5-6 மாடை பராமரிக்கிறதுக்கு ஒரு 5 பேராவது குறைஞ்சபட்சம் இருக்கணும். இன்றைக்கி ஆட்கள் கிடைக்காத பற்றாக்குறை ஒன்று. இன்றைக்கி வட இந்தியாவிலிருந்தால் நிறைய பேர் தமிழ்நாட்டில் ஹோட்டல் உணவகம் மட்டும் இல்லை, விவசாயத்துக்கு அவங்க தான் பயன்படுறாங்க. ஏற்கனவே எங்களுடைய கோரிக்கை வச்சிருக்கோம், இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை விவசாயத்துக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அது குறித்து அரசு எல்லளவும் அக்கறை காட்டவில்லை.
விவசாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மனித வளம். அது முழுமையாக இங்கு குறைந்து விட்டது. அதனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு ரெண்டு மாடு வீட்டுக்கு வச்சிருந்தா அதே பெரிய விஷயம் என்பதால் பால் உற்பத்தி குறைந்து மாடை வளர்க்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அதனால் தமிழக அரசு செய்ய வேண்டியதெல்லாம் இன்றைக்கி 100 நாள் வேலைவாய்ப்பு, அதேமாதிரி கால்நடைகளை வளர்ப்பதற்கான ஊக்குவிப்பு, மானியம், இதையெல்லாம் கொடுக்கணும். இன்னொன்று தொடர்ச்சியாக சொல்கிற விஷயம்தான், ஒரு பாட்டில் தண்ணீர் விற்பதை விட 1 லிட்டர் பால் விலை குறைவாக இருக்கிறது. அதுதான் இன்றைக்கி உண்மையான நிலைமை. இன்றைக்கி ஒவ்வொரு உற்பத்தி செலவுன்னு பார்த்தீங்கன்னா தவிடு, புண்ணாக்கு எல்லாவுடைய விலையும் அதிகமாயிடுச்சு. அதனால் அது ஒரு முக்கியமான காரணம். ஆட்பற்றாக்குறை முக்கியமான காரணம். தமிழ்நாடு அரசு இதை ஊக்குவிக்காதது, இதில் உள்ள பிரச்சனையை கண்டறிந்து அதை சரி செய்யாத ஒரு காரணம். இதுதான் முக்கியமான காரணம்.
பாரத் ரைஸ்ன்னு சொல்லிட்டு மிக குறைந்த விலையில வந்துட்டு அரிசி கொடுக்குறாங்க. எங்க?
நாங்கள் அதே மாதிரி பாரத் அரிசி, பாரத் ஆட்டா, அதோடு சேர்த்து பாரத் தேங்காய்யும் கொடுக்கணும், கோகனட் ஆயில் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கையை ஐசிஆர் டைரக்டருங்கிற முறையில் நான் அந்த கோரிக்கையை அங்கே வச்சுருக்கேன் டெல்லியில். அதில் ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, தேங்கெண்ணெய் பயன்பாடுங்கிறது கேரளாவில் தான் அதிகமாக இருக்குது சமையலுக்கு. தமிழ்நாட்டிலையும் அதை பயன்படுத்துகிற அந்த பயன்பாட்டை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு தமிழக அரசு முயற்சி எடுக்கணும். வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் கடுகு எண்ணெய், கடலை எண்ணெய், நெல் உடைய அந்த தானிய எண்ணெய் இதுதான் அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது. ஆமணக்கு எண்ணெய் இதெல்லாம் பயன்பாட்டில் இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் தேங்காய் எண்ணெயை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசு முதல்ல ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெயை விற்பனை கொண்டு வரணும். அதில் இருக்கிற மருத்துவ குணங்களை எல்லாம் விரிவாக சொல்லி தேங்காய் எண்ணெயை தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்த அரசு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய வேண்டும். இந்த கோரிக்கை வச்சிருக்கிறோம். இதுக்கப்புறம் தான் மத்திய அரசு இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும்.